கோவையில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை தரக்குறைவாகவும் அவர் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளையும் சொல்லி தவறாக விமர்சனம் செய்து வரும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாவட்ட தலைவர் வி எம் சி மனோகரன் தலைமையில் கோவை காந்தி பார்க் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபாலன், மாநில பொதுச் செயலாளர் பச்சைமுத்து, பி எஸ் சரவணக்குமார், மாநில செயலாளர்கள் வி விஜயகுமார், மாநில இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் நவீன்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட துணைத் தலைவர் வெங்கிட்டபதி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அண்ணாமலையை கண்டிக்கின்றோம். பாஜகவின் தலைவர் அண்ணாமலையை கைது செய், கைது செய். சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க.
சுல்தான்பேட்டை சவுந்தரராஜ் அவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு கோவிந்தன், தொண்டாமுத்தூர் நாகராஜ் அவர்கள், ஜமால் அவர்கள்.
பிரதிநிதிகள், அனைத்து சார்பு அமைப்புகளின் நிர்வாகிகளுக்கும் வணங்கி என் உரை ஆரம்பிக்கின்றேன். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை பற்றி தொடர்ச்சியாக பொய்யின் பிறப்பிடமாக இருக்கின்ற அண்ணாமலை அவர்கள் நாள்தோறும் அவர் பெயரை கூறினால் தான் பிரபலமடையலாம் என்ற ஒரு விரட்டியடிக்கப்பட்ட கட்சிதான் பாரதிய ஜனதா கட்சி. இந்த கடந்த தேர்தலிலே நாற்பது இடங்களில் நாற்பதிலும் தோற்று கேவலமான நிலையை அடைந்த அண்ணா.